அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. இப்போது எப்போவுமே நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்போம். அது நம்ம குடும்பமாக போனாலும் சரி, இல்லை வீட்டில் உள்ள நபர்கள் வெளியே வாகனத்தில் போனாலும் சரி, இந்த மாதிரி வெளியே போயிட்டு வரும்போது கண்டிப்பாக நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு வீட்டில் இருக்கிற நபர்கள் வேண்டிகிட்ருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் வெளியே போயிட்டு வரும்போது நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு நம்மளும் ஒரு வேண்டுதலை அதாவது இறைவனிடம் வச்சுட்டு தான் வெளியே போயிட்டு வருவோம். இப்போது அந்த பயணத்தின் போது நம்ம நல்லபடியாக போயிட்டு வர்றதுக்கான ஒரு சின்ன தாந்திரீக பரிகாரம் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யலாம். கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையாக செய்யும்போது இது நல்ல பலனையே கொடுக்கும். நான் சொல்கிற இந்த சின்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது நல்லபடியாக பயணத்தின் போது இருக்கிற இடையூறுகள் குறைந்து, அதாவது எந்த விபத்து இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரலாம். அதற்கான எளிய பரிகாரம் தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருதாணி பட்டை. இந்த மருதாணி பட்டையை நீங்கள் ஒரு துண்டோ இல்லை 2 துண்டோ உங்களுக்கு எந்த அளவு கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டைரெக்டாக மஞ்சள் துணி இருந்தால் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெள்ளை துணியில் மஞ்சள் நனைத்து மஞ்சள் துணியாக மாற்றி அந்த துணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதனுள்ளே நீங்கள் மருதாணி பட்டையை வச்சுட்டு ஒரு 11 குறுமிளகும் அதனுள்ளே வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்து அந்த மருதாணி பட்டை கூடயே வச்சுட்டு நீங்கள் மூட்டை மாதிரி கட்டி உங்கள் வாகனத்துலேயோ இல்லை உங்கள் பேக்கெட்டில் சட்டை துணியிலையோ இல்லைன்னா உங்கள் பர்ஸ்லேயோ கூட நீங்கள் உங்கள் கூட பயணத்தின் போது உங்கள் கூட இருந்தால் போதும். இல்லை வாகனத்துலேயே ரெகுலராக அப்படியே வச்சுட்டாலும் சரி, இந்த மூட்டையை நீங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே வரணும். அப்படி மாற்றும்போது அந்த துணி மூட்டையை நீங்கள் ஏதோ ஒரு மரத்துக்கடியில் போட்டுடலாம், இல்லைன்னா ஏதாவது ஆற்றுல போட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விபத்தில்லாத பயணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னடா இது ஒரு மருதாணி பட்டையை வைக்கிறதுனால நமக்கு விபத்து இல்லாமல் இருக்குமா அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். நம்ம இப்போ வீட்டு வாசலில் எலுமிச்சம்பழம் கட்டுறோம், அதனால் நம்ம வீடு பாதுகாக்கப்படுது திருஷ்டியிலேருந்து அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். அதே மாதிரி ஒரு நம்பிக்கை தான் இந்த மருதாணி பட்டையை நம்ம கூட வச்சுக்கிறது.
இது வைக்கிறதுனால பெரிய செலவும் ஆக போகிறதில்ல. கண்டிப்பாக நல்லபடியாக நம்ம பயணம் அமையும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எப்போதெல்லாம் வெளியே கிளம்புறீங்களோ, வாகனத்தை ஓட்டுறீங்களோ, கண்டிப்பாக உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை ஒரு முறை செய்துவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் வாகனத்தை ஓட்டுனீங்க அப்படின்னா அந்த பயணம் கண்டிப்பாக இனிதாக இருக்கும். எந்த தடை இருந்தாலும் அந்த இறைவன் உங்களை கண்டிப்பாக பாதுகாப்பார். இந்த நான் சொன்ன பரிகாரத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இன்னுமே உங்களுக்கு பயணம் சிறப்பாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.